இப்படி அவன்லாம் எடுத்து
ஆனா அதே மகாபாரதத்துல தான் பகவத்கீதை இடைச்செருகல் வந்திருக்கு. அதுல வந்து நால் வர்ணம் இருக்கிறது, நான் தான் படைத்தேன், நான் நினைச்சாலும் அதை மாத்த முடியாதுன்னு வேற போட்டு வச்சிருக்காங்களே.
அதெல்லாம் இவங்க எழுதி வச்சது சார்.
ஓகே ஓகே
எவனாவது vivekanandar ஒத்துக்கிறது இல்லைங்க பகவத்கீதை. இதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க சார். அதான் பிரச்சனை. இவன் சொல்றான் இது எல்லா இந்து மிஷன் அது இதெல்லாம் போட்டு விவேகானந்தர் படத்தை பெருசு பெருசாக போட்டுன்னு அது அவர் ஒத்துக்கல. அவர் பகவத்கீதையை அவர் ஏற்றுக்கவே இல்லையே, ஏற்றுக்கல.
vivekanandar ஏத்துக்கல பகவத்கீதை.
அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி ரெண்டு இந்த பக்கம் ஒரு இது இவ்வளோ சேனை, இது வந்து பல லட்சம் சேனை இங்கே நிற்கிது, இந்த பக்கம் பல லட்சம் சேனை இருக்குது, ஒன்றுத்துக்கு ஒன்று சண்டை போடணும்னு ஆரம்பிக்கும் போது அங்கே போய் உட்காந்து மெல்லமாக பகவத்கீதை யாராவது சொல்லிட்டு போனா, இல்லை என்ன இப்போ எத்தனை அத்தியாயம் போகுதுன்னு அங்கே இருக்குன்னு கேட்பானா? என்ன அறிவு இல்லாமல் பேசுறீங்கன்ட்டு நான் கேட்கல. இந்த இந்த கேள்வியை vivekanandar கேட்டார்.
vivekanandar கேட்டிருக்காரு பகவத்கீதை குறித்து.
vivekanandar ஆமாம் ஆமாம்.
ம்.
அவர் இதை வந்து
ஆனா ஆர்எஸ்எஸ் vivekanandar எல்லாம் கொண்டாடுறாங்க.
கொண்டாடி பாருங்க அவங்க, அதாவது அவன் பாதி பாதி உண்மை தானே சார் சொல்லுவான். அவன் ஆர்எஸ்எஸ் எந்த காலத்துல உண்மையான இது சொல்லியிருக்காங்க, பாதி உண்மையை சொல்லிட்டு இருப்பான். ஏதோ சொல்லிட்டு ஆஹா அதில் சொன்னா அதில் இதெல்லாம் உள்ள சொருகப்பட்டது. அதுலேயே வந்து தமிழ மரபுக்குரிய கூறுகளும் அதில் இருக்கு. பகவத்கீதை தமிழ மரபு கூறும் அதில் இருக்கு. அவன் என்ன சொல்றான், பிராமணருக்கு இது தெரியாதுன்னு எழுதியிருக்கான் ஒரு இடத்துல. இந்த இது மிகப்பெரிய உயர்நிலை, இறைவனை அடைய வேண்டிய உயர்நிலை பற்றி இப்போ நான் சொன்ன சாதகங்கள், சாதனைகள், சாதகங்கள் இதெல்லாம் பிராமணர்களுக்கு தெரியாது, நான் அரசருக்கு மட்டுமே சொல்லுவேன்னு வருது.
கண்ணனே அப்படி சொல்றாருங்க.
கண்ணனே அப்படி சொல்றாரு. அப்போ என்னன்னா அவர் அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருப்பாருன்னு வச்சுங்களேன். இப்போ அதில் வந்து நாலு வர்ணத்தையும் நான் தான் பண்ண இன்னொருத்த எழுதி உள்ள சொருகிறாங்க.
இது என்ன கிபி எட்டாம் நூற்றாண்டா இந்த இந்த இடைச்செருகல் நடந்தது?
எது இடைச்சல்கள் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இதுலேயே வந்துடும், மூணு நாலு நூற்றாண்டுலேயே வந்துடும்.
இந்த களப்பிரர் காலத்துக்கு பிறகு, அதான் அதற்கு பிறகுதான் இந்த சனாதனம் நால்வர் நாளா நிலைநிறுத்தப்பட்டதுங்கிற மாதிரி ஒரு குறிப்பு இருக்கே.
களப்பிர காலம் மூணு நாலு நாள் தானே. அதுதாங்க இப்போ நான் சொல்கிறேன்.
ஆ ஆமா,
மூணு நாலு கலப்புறது, கலப்புற காலம் பிறகு தான் இது இது பண்ணுற நிறுவுறான்.
அதான். ம்.
எட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இன்னும் பயங்கரமாக போச்சு.
பல்லவர் காலத்துக்கு பிறகு.
பல்லவர் காலத்துக்கு தான் ரொம்ப அதிகமாக போச்சு, ரொம்ப அதிகமாக போச்சு.
ம் ம் ம்.
வடமொழிக்கு எழுத்தே இல்லாமல் தானே இருந்தது. எழுத்தை கொடுத்தது பல்லவ கிரந்தம் தானே முதல் முதல். அதுவும் நம்முடைய தமிழ், அதில் பதினோரு எழுத்துக்கள் தமிழ் எழுத்து வடிவம். இதை தமிழில் இருக்க நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வடக்கில் இருக்க என்ன பண்ண தனியாக தேவநாகரின்னு உருவாக்கிக்கிட்டான். அது அப்போ என்னன்னா இது வரைக்கும் த சமஸ்கிருதத்துக்கு எழுத்தே கிடையாது, எழுத்தே கிடையாது.
தேவநாகரிங்கிறது வடமொழி அவங்க இது பண்றதுதான்.
வடமொழியை தேவநாகரின்னு ஹிந்திலையும் உருதுலையும் இருக்க மாதிரி எழுத்து எழுதிட்டாங்க. அது இது இங்கே பார்த்து தான் எழுதினான் அவன். இதுக்கு பின்னால் வந்தது, ஓ இந்த மாதிரி வ வடமொழிக்கு எழுத்தே இல்லைன்னாலும் இப்படி நாமளே படைச்சிக்கலாம் போல இருக்குது. இந்த பல்லவ கிரந்தத்தை பார்த்து அவன் புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து உருதுல எழுதினான். அது இதுக்கு பின்னால் வந்து கிரந்தத்துக்கு பின்னால் அது வந்தது. ஆனால் இன்னைக்கு இது அதை என்ன பண்ண நிறைய சிவாச்சாரியர் கதறான், இது முழுக்க முழுக்க தமிழ் இந்த கிரந்தம், இந்த கிரந்தத்தை ஒழிக்கிறாங்க மேலேருந்து மத்திய அரசுலேருந்து. எங்களுக்கு சரஸ்வதி மஹாலில் வந்து கொடுக்க வேண்டியதில்லை, இதுக்கு பணம் கொடுத்தா கொடுக்க மாட்டேன்றான். ஆனால் தேவநாயகர்ல இருந்து போட்டு போட்டு
சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்க கோடிக்கணக்கில் செலவழிச்சிட்டு இருக்காங்களே.
எவ்வளோ செலவு
ம். ஆனா கீழடிக்கு செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண மாட்டான் சார். என்ன காரணம்னா அவன் கீழடி ஆள் அவன், அதனால அடாவடியை பண்ணிட்டு இருக்கான், நல்லா தெரியுது. ஆனால் இது என்ன மிக முக்கியமான விஷயம் விஷயம் என்னன்னா, இது தனக்குத்தானே செல்ஃப் கான்ட்ரடிக்ஷன். நான் இப்போ நான் சொன்ன பாருங்க, ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ட்ரடிக்ஷன். அதில் அதில் எழுதின இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் அந்த நாதமுனி நாட்டே பிராமின். அப்போ இது எந்த இடத்துல நீங்கள் பிராமணுங்க வந்து குதிச்சிங்க? நீங்களா எழுதி வச்சிருக்கீங்க? இல்லை
இல்ல, இப்ப இந்த இடத்துல வடகலை தென்கலையா ஆஹ் எந்த ஒரு முதலியாரும் பிள்ளமாரும் நாடாரும் ஆதி திராவிடரும் வன்னியரும் இருக்க முடியாதுல்ல. வடகலை தென்கலைனாலே அது ஐயங்கார் மட்டும் தானே இருக்கிறாங்க.
இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஆஹ் அப்படிதானே இருக்கிறாங்க அண்ணா. ஆ
நீங்கள் பார்த்தது அதுவாக இருக்கலாம்.
சரி,
எத்தனையோ பேர் வைணவர்களில் நம்ம நான் பிராமின்ல நிறைய வைணவர்களும் இருக்காங்க.
இப்ப கோனார் ஒருத்தர் வந்து வடகலை தென்கலையா?
இல்லை இல்லைங்க, கோனார் மட்டும் இல்லைங்க, யாதவன் பேர், அது வடநா வடநாட்டில் யாதவன்றான், இங்கே நிறைய கோனார்கள் இருக்காங்க.
ஆ ஆமா.
அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் ஏன் எத்தனை இருக்கிற எத்தனை ஜாதியிலும் ஒருத்தர் திருமாலை வணங்குறவங்க இருக்காங்க. ஏன்னா தமிழ் மரபு திருமாலை வணங்குறது உண்டுன்னு நம்ம தொல்காப்பியமே சொல்லுது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் உடனே சுவிட்ச் ஓவர் ஆகிறான், அதுக்கு அந்த இதுக்கு சுவிட்ச் ஓவர். அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் வந்து இது இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு, அதாவது சாமி கும்பிட்டு போயா வேலை இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த இதில் இது பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் இவர்கள் யாருக்குமே இது தமிழிலிருந்து வந்தது என்பது தெரியாது. தமிழிலிருந்து வந்தது என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை, தமிழராயிருந்தும் கவலைப்படுவதில்லை.
ம் அதான் ரொம்ப நீங்க ரெண்டாவது சொல்றது ரொம்ப முக்கியம்.
இதுதான் மிக முக்கியமான முக்கியமான
தமிழனா இருக்கிறான், நம்மளை அடிமைப்படுத்துற ஒரு விஷயம் குறித்து எந்த உணர்வும் இல்லாம இருக்கும்.
உணர்வும் இல்லாமல் இருக்கான். இது நமதுன்னு எனக்கு அதாவது அதை அதையும் யோசித்து பின்னால் இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சே திருமந்திரத்தை பாடிட்டு போனார் சார். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறாங்க திருமந்திரம். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. அதாவது தன்னை அறிந்தார்க்கு கேடொன்றில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். நம்ம யாரு, நம்ம யாருன்னு நமக்கே தெரியல. அதான் சார் பிரச்சனையே, அடிப்படை பிரச்சனை அதான்ட்டு அன்னைக்கே திருமூலர் சொல்லிட்டு போயிட்டார். நீ யாருன்னு உனக்கு தெரியலடா, அதான்டா பிரச்சனையே அப்படின்றார். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான்.
இது எந்த நூற்றாண்டுல இருந்து ஆரியர்கள் கோவிலை கைப்பற்றினாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன
எந்த நூற்றாண்டு? திரும்ப சங்க இலக்கிய காலம், தொல்காப்பிய காலம், அடுத்து பக்தி இலக்கியம், இதுல வருதுல. எந்த நூற்றாண்டு எந்த காலகட்டத்துல ஆரியர்கள் கோவிலை கைப்பற்றுறாங்க?
இது வந்து மில்லியன் இது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஆனாலும் ஒரு வகையில் நம்ம இதை நிறுவலாம். நான் அதெல்லாம் என்னுடைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன். நான் ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன்னு உங்களுக்கு இப்போ இது சந்தர்ப்பத்தை சொல்லிக்கிறேன். இந்த புத்தகங்களில் என்ன புத்தகங்கள் படிக்கிறவங்க யாரும் இதை பற்றி கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெளிவாக இருக்கும். முதல் முதல்ல ஆரம்பிச்சது பல்லவன் தான் ஆரம்பிச்சான்.
பல்லவனுடைய காலம் அஞ்சாம் நூற்றாண்டு. ஸோ அஞ்சாம் நூற்றாண்டு தான் இந்த ஆகமம் தமிழருடைய. அது வரைக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் தமிழ் தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஏழு ஏழு நூற்றாண்டு வரைக்கும் தமிழில் தான் இருந்ததுன்ட்டு சம்பந்தர் பதிவு பண்ணுறார். சம்பந்தர் பதிவு அந்த சா சரித்திர உண்மையை அவர் பதிவு பண்ணுறார். இவங்க அந்த அஞ்சாம் நூற்றாண்டில் முதல் முதல்ல ஜெயிச்சு வந்துடுறான். களப்பிரர்கள்லாம் தாழி இது பண்ணி கொண்டு வந்து பாண்டியனையும் இது பண்ணிட்டு இவன் வந்து காஞ்சிபுரத்தை பிடிச்சிடுறான். யார்? பல்லவர் வந்துடுறாங்க. அது இது பக்கத்தில் இந்த கடம்பர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கடம்பர்களாக இருந்து வந்து உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அது அதாவது கங்கர்கள், கடம்பர்கள். கங்கர் வந்து வட வடக்கு, கடம்பர்கள் வந்து தெற்கு. இதில் வந்து என்ன பண்ணால் கங்கர்களாக கடம்பர்கள் முதல்ல உள்ளே வந்தான், களப்பிரன் கூட வந்தான். க கங்கர்கள் பின்னால் வந்தால் அவன் வந்து பல்லவர் ராஜ்யத்தை அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான். நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். அங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பிறகு அவன் முதல் முதல்ல வரான் சார். அவன் பார்க்காத என்னன்னா அங்கேருந்து இங்கே வரும்போதே அவன் ஓரளவுக்கு இயல்பாக ஸ்மார்த்தர்களுக்கு கடவுள் கிடையாது. ஆனால் இது இவங்களும் ஸ்மார்த்தர்களாக இருந்தாலும் கூட அவங்க என்ன பண்ண, அவங்களே கடவுள் இல்லை.
அவங்களே கடவுளா சொல்லிக்குவாங்க.
அது அது பின்னால் இவங்களுடைய இங்கே வந்து தெற்கே வர வர உரு வழிபாடு அவனை தொத்திக்கிச்சு. அதனால் கங் அவன் கங்கராக இருந்த போதே அவன் சிவபெருமானை வணங்க ஆரம்பிச்சிட்டான். மைசூர் பக்கத்துல இருக்க அதெல்லாம் அவன் வணங்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் என்ன பண்ண, வரும்போது நந்தி கொடியோடு வந்தான். வரும்போது நந்தி கொடி, அது வந்து அவனுடைய மாற்றம் அது அதில் தெரிஞ்சது. அவன் உள்ளே வந்தான். இங்கே வந்து பார்த்தா அவனுக்கு கோயிலே இது வரைக்கும் கிடையாது. இங்கே பார்த்தா இவ்வளோ பெரிய கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், அப்படியே விரி கடல் மாதிரி விரிஞ்சிருக்கு. இப்போ அதை பிடிச்சிட்டான். அதுக்கு ராஜா வந்தான உடனே அவன் போகிறான், கோயிலுக்குள்ளே போகிறான். கோயிலுக்கு போனால் உள்ளே இருக்கவங்கலாம் தமிழை வழிபாடு பண்ணுறான். ஏன்னா அவங்களுக்கு பழக்கமாக இருந்தது. ராஜா என்ன பண்ணால், ஒன்றுமே புரியலையேன்றான். எனக்கு புரியலையே, நீ பாட்டு தமிழை பண்ணுறீங்க. தட்டை நீட்டுறாங்க. ராஜா ஏதாவது பணம் போடுவான்னு பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியல, நான் எதுக்கு காசு போடணும்னு விட்டான். காணிக்கை கடைகள்லாம் ஜீவாதாரம் அடிபடுது. உடனே அந்த அவங்கெல்லாம் சிவாச்சாரியெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு வடமொழி தான் தெரியுது, அந்த வடமொழியில் நம்ம ஆகமத்தை ஏற்றிட்டா அதை வச்சு நம்ம சொன்னால் அவனுக்கு புரியும் இல்லை, துட்டு வரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவாச்சாரியார்கள் உருவாக்கியது தான் இந்த கிரந்தம். அதில் நான் சொல்ல ப பதினோரு எழுத்துக்கள் அப்படியே தமிழில் இருக்கிற எழுத்துக்கள் அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். ஒரு ஏழு எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் அப்படியே இருக்கும். இதெல்லாம் எடுத்து வச்சு உருவாக்கிட்டு ஐம்பத்தோரு எழுத்துக்கள் ஆக்குனாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, ஐம்பத்தோரு எழுத்துக்கள் ஆக்குனாங்க. இப்போ இது வந்த உடனே இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவனுக்காக என்ன பண்ணாங்க, இருக்கு தமிழில் இருந்ததெல்லாம் இந்த மொழியில் கிரந்தத்தில் எழுதி வச்சுட்டான். கிரந்தத்தில் எழுதி வச்சு அவனுக்கு வடமொழி சவு சவுண்டோட அதை உட்காந்து அதை சொல்லி பூஜை பண்ணும்போது அதை அதுக்கு ஆதரவு கொடுக்குறான் அந்த மன்னன், பல்லவ மன்னன். அதனால அந்த கிரந்தத்துக்கு பேரே பல்லவ கிரந்தம்னு பேர், பல்லவ கிரந்தம்னு பேர்.
Okay okay okay.
அப்போ மாறினது தான் முதல் முதல்ல கிபி அஞ்சு கிபி அஞ்சு பல்லவர்கிட்ட கிபி அஞ்சு முதல்ல வந்தவொடனே அவன் பேர் சிவசங்கரன்னு பேர்.
ஓ, கிபி எட்டாம் நூற்றாண்டுன்னு தோராயமா கிபி அஞ்சுலேயே பல்லவர்கள் வந்துட்டாங்களா? ஓ சரி.
அதுக்கப்புறம் இந்த அஞ்சாம் நூற்றாண்டு வந்து அப்போ வந்து அவன் அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட காஞ்சிபுரத்தை சுற்றி அவன் பிடிச்சானே தவிர அதுக்கு மேலே அவன் வந்து இது எல்லாம் நிலம்லாம் அவன் கைப்பற்றலை. அவன் என்னன்னா ஒரு பாக்கெட் மட்டும் தொண்டை மண்டலம் பாக்கெட் வரைக்கும் அவனுடைய ஆட்சியில் இருந்தால் அவன் மாற்றிடுறான். ஒவ்வொரு கோயிலில் மாற்றியா இல்லை இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாற்றுறான்.
இப்போ வடவர வாழ வைக்க இங்க தமிழர்களே செஞ்சுட்டாங்க.
ம் ஆமாம்.
சரி.
ஸோ இதுக்கு அடிப்படை போட்டது அந்த சிவாச்சாரியார் தான். இப்போ அதுக்கப்புறம் இவங்க போட ஆரம்பிச்சு என்னென்னா மெல்ல மெல்ல அவங்களுக்கே பல்லவர்களே என்ன பண்ண மெல்ல மெல்ல தமிழுக்கு சாய்ஞ்சான். அப்புறம் அது அவங்க இதுலேயே வந்து நந்தி கலமெல்லாம் உருவாகிற அளவுக்கு அவங்க அது ஈடுபாடுடைய பல்லவர்களாக மாறினாங்க. அது ஒரு பக்கம் போகட்டும். ஆனால் அப்பவும் ஏழாம் நூற்றாண்டு வரையில் பார்த்தீங்கன்னா மற்ற ஏனைய இடங்கள் இருப்பாங்க. இது தொண்டமண்டல பாக்கெட்டு, ஏன் ஏனைய இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்கள்லையும் தமிழால் வழிபாடு நடந்ததுன்னு திருஞான சம்பந்தர் முழுக்க முழுக்க பதிவு செய்திருக்கிறார். இப்போ இருக்கிற சிதம்பரத்தில் தமிழில் தான் பண்ணாங்க. ஊரும் இன்தமிழால் உயர்ந்தார் தொழுது ஏத்தும் தில்லைன்னு தமிழால் தான் வா அங்கே பண்ணான். இன்றைக்கி தமிழை பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போகிறான் ஆரம்பத்தில் அடிச்சு ஊரும் அப்போ ஊரும் இன்தமிழால் தான் அர்ச்சனை நடந்து வழிபாடு நடந்ததுன்னு பதிவு செய்திருக்காரு குழந்தை.
ஆமா, அந்த ஓதுவார் ஆறுமுகத்தெல்லாம் அடிச்சு கீழே இறக்குனாங்களே.
அவர் என்னன்னே தெரியாமல் தா திருஞான சம்பந்தர் அவர் வேறன்ட்டு இவங்க நம்ம ஆட்டில் அவரை போய் திட்டிகிட்டு இருக்காங்க. அவர் தான் முதல் முதல்ல இந்த வேலையெல்லாம் பண்ணார் எல்லாத்தையும்.
யாரு?
திருஞான சம்பந்தர் யாருக்கு?
தமிழுக்கு. தமிழுக்கு.
தமிழுக்கு. அவர் தன்னையே ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி ஓரு இடங்கள்ல தன்னை தமிழாகரன் தமிழாகரன் சொல்லிட்டு இது பண்ணவர் அவர்.
ஆ.
அவர் காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு. ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் அது தான் நடந்தது, இந்த தமிழை தான் நடந்ததுன்றதை அந்தந்த ஊருக்கு போய் பாடிட்டு வந்தார். அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கார். செந்தமிழ் தெய்வமறை நாவல் சேழர் கலை தெரிந்த அவரோடு அந்தமிழ் குணத்தை அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்றவர்னு திருவேதிக்குடியில் போனார். அங்கெல்லாம் தமிழை தான் அர்ச்சனை பண்ணணும்.
ஆனா திருப்பி சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துட்டாங்க அவங்க.
யாரு இப்போ வந்துட்டு அது இப்போதான்.
இப்பதான்
அதாவது அவங்க காலம் வரைக்கும் பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ் இருந்தது சார். பல்லவர்களை தவிர ப தமிழ் தான் இருந்தது. பத் பதினாலாம் நூற்றாண்டு இவங்க உள்ள நுழைஞ்சான். விஜயநகர சாம்ராஜ்யம் உள்ள நுழைஞ்சது.
நாயக்கர் காலம் வந்துருச்சு.
நாயக்கர் காலத்தில் தான் இது தமிழ்நாடு முழுக்க மாற்றினாங்க.
போ தமிழ்நாடு முழுக்க பார்ப்பனிமயம் சமஸ்கிருதமயம் ஆனதுல நாயக்கர் ஆட்சி தான் நூறு விழுக்காடு.
அவங்க நாயக்கர் தான், நாயக்கர் தான்.
சோழராட்சி கொஞ்சம் தான், பல்லவராட்சி தொடக்கம்.
ஆமாம்,
இவங்க நாயக்கர் ஆட்சியில முழுக்க முழுக்க.
இவங்க தான் மாற்றினாங்க, இவங்க தான் மாற்றினாங்க.
ஆ
ஒன்றுமில்லை, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ப பழனியில் பண்டாரம் தான் வேலை செஞ்சிருந்தான்.
ஆமா ஆமா ஆமா.
அதை மாற்றினது திருமலை நாயக்கர் தான், ராமப்பையர்.
ராமப்பை ஐயரா? ராமப்பையர்.
இன்றைக்கி அந்த செப்பு பட்டம் இருக்குது.
ஆமா, புலிப்பாணி சித்தர்னு சொல்லுவாங்களே, கீழே இருப்பாரு பண்டாரம் அவங்க.
இப்போ மாற்றினது ஆ போய் ஆமாம், கீழே அந்த மடம் இருக்கு. பண்டாரங்கள் தான் இருந்தது. பண்டாரங்களுக்கு இவங்களுக்கு தகராறு வந்து இவங்க ராமப்பையர் மாற்றி போட்டோன்னா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. பண்டாரங்கள்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இன்னும் கூட அடிக்கடி கோர்ட்டில் தான் இருக்காங்க அவங்க சமாச்சாரம். கோர்ட்டுக்கு போனோடனே அவங்க அப்போ இருந்த இது வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலாவது வருஷம் அங்கே வந்து கோர்ட்டில் இருக்கிற பிரிட்டிஷ் பீப்புள் தான் இருக்காங்க. அவனுக்கு இதெல்லாம் என்னன்னு தெரியாது. எவனுக்கு எது போச்சுன்னு அவனுக்கு என்ன தெரிய போகிறது இல்லை. அவன் என்ன பண்ண, என்ன வேணும், எவ்வளோ நாளாக அதில் இருக்குது, நாங்கள் இவ்வளோ ரொம்ப நாளாக அதில் தான் இருக்கோம், நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், இவன் புதுசாக இன்றைக்கி தான் வந்தான் பாரு செப்பு கோட்டை அப்படிலாம் அவன் சொன்ன உடனே அவன் என்ன பண்ணான்னா, இப்போ சரி அவன் வந்துட்டான், நீ நீங்கள் அவனுக்கு இடம் கொடுத்துட்டீங்கல்ல, நீங்கள் இடம் கொடுத்துட்ட பிறகு you lost your rights. ஆனால் என்ன பண்ணணும், நீங்கள் தான் இவ்வளோ நாள் எக்ஸிஸ்டிங் ரூல்ஸு will ஸ்வே அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் ஒன்று இருக்குது. எக்ஸிஸ்டிங் என்ன இருக்கோ அது அப்படியே கண்டினியூ ஆகும். அது பிரகாரம் பார்த்தா நீயும் இதை பண்ணிகிட்டே இருக்கலாம். நீ என்ன பண்ணணும்னா, தண்ணி கொண்டு வந்து அபிஷேகத்துக்கு கொண்டு வந்து கொடு, பூ கொண்டு வந்து கொடு, பூஜைக்கு வேண்டிய பொருள்லாம் நீ கொடுத்துட்டு அவன் உள்ளே போய் அவன் பண்ணிட்டான். ரெண்டு பேருக்கும் பண்ணிட்டான். அவனுக்கு அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ பெரிய அளவுக்கு மத்தியஸ்தம் பண்ண மாதிரி அவன் பண்ணிட்டு போட்டான். தான் ஏன் ஒத்துக்கினான்னு கேட்குறேன் நான். இந்த பண்டாரம் என்ன பண்ணான்னா, இவன் என்ன பண்ண, இவனுக்கு பாதி அவனுக்கு பாதின்னான் சார் பணம்.
அது எப்படி ஒத்துக்கலாம்? நம்ம நமக்கு சொந்தமானதை, நமக்கு சொந்தமான வீட்டை யாரோ ஒருத்தன் வந்திருக்கான், சரி நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, நீ கொஞ்சம் எடுத்துக்கோ.
இதை எப்படி ஒத்துக்கிட்டான் சார் அவன்? அது வந்துட்டு நான் நீ பாதி வச்சு நான் பாதி, அவனும் அவன் விவரம் இல்லாமல் ஒரு தீர்ப்பு கொடுத்தான். அதுக்கு எப்படி இவன் ஒத்துக்கிட்டு சரி பரவாயில்ல இந்த இந்த அளவுக்காக தேறிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க சார். அதனால் வந்து ஒப்புங்க முக்காவாசி இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன், ஒன்று நாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியாமல் விட்டு கொடுத்தது, இன்னொன்று நம்முடைய நூல் எதுன்னு கூட தெரியாமல் நாம் இருக்கிறது. நம்முடைய நூல் எது, நம்முடைய ஆகமம் எது, என்னன்னு தெ ஆகமம் முக்காவாசி என்ன நினைக்கிறேன், இது தமிழுக்கு தமிழருக்கும் தமிழ் கோயில்களுக்கும் எதிரானதுன்னு நினைக்கிறேன். இல்லவே இல்லை. மிக உயர்ந்த அற்புதமான ஒரு இது. அந்த கிரியை பாகத்தை வந்து விட்டு அது அற்புதமானது. அதை தவிர முன்னால் சமூக ரீதியாக இருக்கிறதெல்லாம் சேர்த்தான் பாருங்க, கோயில் இங்கே நிற்கலாம் அங்கே போய் அதெல்லாம் அத்தனையும் பின்னால் சேர்த்தது ஆரியர்கள் சேர்த்தது.
ஆரியர்கள் சேர்த்தது,
மிக உயர்ந்த கருத்துக்களோட ஆகமத்தை அவங்க எழுதினாங்க, மூல ஆகமங்கள். இவங்க இந்த வீண் வேலைகள்லாம் ஜோடனை எல்லாம் பண்ணி நான் தான் உள்ள இருக்கணும்னு தன்னுடைய ஆதிக்கத்தை நிறுவனத்துக்காக அதில் சேர்த்துட்டான் அதில் சேர்த்துட்டான். இப்போ நமக்கு எதுவுமே தெரியாததுனால ஆகமம்னாலே நம்ம ஆ நமக்கு ஆகாது, அவன் அத்தனை பேரும் இவன் பிராமணன் அப்படின்னு நினச்சிங்க. அல்ல, அத்தனை பேரும் பிராமணன் இல்லை, ஆ கைப்பற்றி.
பிராமணர்கள் தமிழிடத்து கைப்பற்றினது.
இதை நம்ம என்ன பண்ண, இதை ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். அவங்ககிட்ட நம்ம திருப்பி கைப்பற்றுவதற்கு நம்ம முயற்சி எடுக்கணும்.
அது திராவிடர் கழகம் பெரியார் அமைப்பு தானே அதை பண்றாங்க.
அவங்க தெரியலையே சார் அவங்களுக்கு இதெல்லாம்.
இல்ல இல்ல அவங்க தானே வழக்கு போடுறாங்க, அவங்க தானே இதுக்கு போராடுறாங்க.
ஆ அவங்க இவங்க யாரு
இல்ல இதுக்கு தமிழ் ஆண் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கேட்கிறேன்.
ஏன் வரலன்னு கேட்குறீங்க. அதில் வந்து என்ன பண்ணணும், முதல்ல அது என்னன்னே தெரியாமல் இருந்தபோது இப்படிலாம் உண்டியான்னு சொன்னவங்கள முக்கியமாக மரமிலடியில் சொல்லலாம், பூவை கல்யாண சுந்தரனார் சொல்லலாம், காசு பிள்ளையை சொல்லலாம், திருவிக்காவை சொல்லலாம்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
இப்படி வரிசை அவங்க என்ன பண்ணால் என்ன காரணம், புரியாத மொழியை ஆட்சி பண்ண ஆரம்பிச்சதுங்க. அந்த த இந்த மொழியில் வந்து வடமொழியில் தெரியாத போது அவங்க ஒன்று ஆஹா இது என் பிள்ளை கூட தான் இங்கிலீஷ் பேசுன்னு ஒரு மயக்கம் வருது. அதுபோல் வடமொழி மயக்கத்தில் அதெல்லாம் ஒத்துக்கிட்டு இது பண்ணிட்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் முனைவர் பட்டம் பிரமாதமாக வாங்குற எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் தான் வடமொழி தான் பெருசுன்னு எழுதுறானே, உரை எழுதுறானே. அப்போ எந்த மயக்கத்தில் இருக்கும் நம்ம? சரி, அந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. அப்போ அதை மாற்றுறதுக்கு வடமொழி தெரிஞ்ச மறைமலையடிகளும் தேவநாய பாவாணரும் இன்னும் பல பேர் இப்படிலாம் அவங்க சேர்ந்து மிக அற்புதமாக விழிப்புணர்ச்சி கொண்டு வந்தாங்க.
அந்த விழிப்புணர்ச்சி கொண்டது. ஆனால் அந்த விழிப்புணர்ச்சி தான் வந்ததே தவிர அதன் மூலமாக ஒரு டிஎம்கே வந்தது, ஒரு டிகே டிகே வந்தது. அதெல்லாம் ஒரு க கதை இருக்குது, ஸ்டோரிலாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ வந்ததை தவிர யாரும் உடனே மரமலடிகளும் கோயிலுக்குள்ளே போய் எந்த வேலையும் செய்யலை. இது டிஎம்கே வந்து அவங்க அரசியலில் போயிட்டாங்க.
இல்ல பெரியார் கடைசி வரையும் அனைத்து ஜாதி ரட்சிற்கு பெரியார் தானே போ பாடுபட்டார்.
ஸோ ஆனால் அவர் சொல்லிட்டு தானே சார் இருந்தார். க முள்ளு எவ்வளோ சாகிற வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார்.
என் நெஞ்சில் தைத்த முள்ளுல சொன்னார். ஆமா.
அப்போ என்ன ஆச்சுன்னா அவர் அது உள்ளே போகலையே, உள்ளே போகலையே
இல்ல சட்டம் கோர்ட்டுக்கு போனாரு. அவர் மயிலாப்பூர் கரு கருவறைக்கு போக போறேன்னு சொன்னோன்னா கலைஞர் தான் பண்ணாதீங்க பெரிய பிரச்சனைன்னு சொன்னனால அவ்வளவு தூரம் பண்ணாரு.
பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போக. நீங்கள் பெரியார் வந்து நான் குறை சொல்கிறத வச்சுக்க சூழ்நிலையில் அது என்ன ஆச்சு, பெரியார் போகலை
ம். இல்ல நான் இல்ல இல்ல நான் இதுல என்ன கேட்கிறேன்னா, கடவுள் இல்லை என்று நம்புகின்ற ஒரு பெரியார் வந்து இவ்வளவு தூரம் கடவுளுக்காக தமிழ் தமிழர் வழிபாட்டு வழிபாடு கட கடவுளை எதுக்குடா கும்பிடுறீங்க?
செய்கிறாரு வழிபாட்டு. இத்தனைக்கு க கன்னடராக இருந்தவங்க கூட அவர் இதை செய்கிறார்.
இல்ல அவர் கன்னடர் தமிழர் என்பதை தாண்டி அவர் சயின்டிபிக்கா ஒரு மனித உரிமை, தனி மனித உரிமை பேசுறாருல.
வேணும்
கடவுள் நம்பிக்கை இருக்கு, சிவன் தான் நம்மளை காப்பாத்தா நம்புற தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆன்மீக பெரியவர்கள் இந்த மாதிரியான முயற்சி என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்கிறேன்.
ஏன் செய்யலைன்னு இதுக்குனால தான் என்ன பண்ணார்னா, தருமபுரம் சுவாமிநாதன் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இவர்களை எல்லாம் சைவர்கள் என்று சொல்லாதீர்கள், இவர்களெல்லாம் சைபர்கள்னார்.
ம். ம். ம்.
சைபர் புரிஞ்சுங்களா? இந்த இந்த சைபர்கள்
அதை நீங்க வருத்தத்தோட தான் பதிவு செய்றீங்க, அதை ஒத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏங்க இப்போ ஏன் நான் படுற அவஸ்தை என்ன? இவன் தானே சார் என் மேலே கேஸ் போடுறான்.
ம்.
இப்போ எனக்கு எனக்கு எதிர்த்தா கேஸ் பண்ணது தர்மபுரம் ஆதீனம் போட்டுது எனக்கு.
ம்.
நம்ம இருக்கிற பதினெட்டு சைவ ஆதீனங்களும் நான் பிராமின்ஸுங்க, அவங்க தான் என்ன எனக்கு எதிர்த்து போடுறான்.
ம். ம்.
இப்போ என்ன அப்படின்னா அறிவே இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல இந்த இடத்துல இன்னொரு கேள்வி, பெரியாரிஸ்டுகளை பற்றி சனாதன பற்றாளர்கள் வலதுசாரிகள்லாம் ஒரு விமர்சனம் வைப்பாங்க. நீங்க பார்ப்பன ஆதிக்கத்தை மட்டும்தான் எதிர்ப்பீங்க இந்த பெரியார் கட்சிக்காரங்களா, ஆனா ஆதீனம் சைவ மடங்கள்லாம் அது ஒரு பிள்ளைமாரு முதலியாரு இந்த மாதிரி அவர்களுக்கான ஆதிக்கம், அவங்களாம் அப்பர் கேஸ்ட் நான் பிராமின்ஸ், அவங்கள பெரியாரிஸ்டுகள் எதிர்க்கவே மாட்டாங்க.
அதே தான்
அவங்க அவங்க வந்து எங்க சாதி வரணும் எங்க குடும்பம் வரணும்னு சொல்றப்ப பெரியாரிஸ்டுகள் அமைதியா இருப்பாங்க. ஆனா சங்கர மடத்தையும் பார்ப்பனர்களை மட்டும் இந்த பெரியாரிஸ்டுகள் எதிர்க்கிறாங்களே அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இதில் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ.
இந்த வாதத்தில் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. இருக்குது, உண்மை இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
அது நான் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது. அதில் இருக்க ஒரு காலத்தில் ப பதினெட்டு ஆதீனங்களோடு பழகினோம் நான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு அதெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு வெளியே வந்தேன்.
ம்.
அந்த ஒரு காலம் அதாங்க, அது அத்தனையும் நம்ம வந்து இவங்களெல்லாம் இவங்களை நம்பி சைவம் இல்லைங்க.
இல்ல இப்ப ஆதீனம் சைவ மடங்கள்லயும் சாதி இருக்கா?
அதான் ஒரே ஒரு வார்த்தை.
ம். ம். ஆனா பெரியார் அதையும் சேர்த்து தான் எடுத்திருக்கிறார். அவருக்கு வந்து சைவம் வைணவம் எல்லாம் எந்த இதையும் அவர் ஏத்துக்கல, மடங்கள் எல்லாத்தையும் விமர்சிக்கிறாரு.
எதிர்த்து எல்லாத்தையும் திரு அதாவது திருவிக்கா அவர்கள்லாம் எவ்வளோ எதிர்த்தார், ஆதீனங்கள் எவ்வளோ எதிர்த்தார், மறைமலையடிகள் எவ்வளோ அளவுக்கு ஆதித்தனர் எதிர்த்தார், காசு பிள்ளை எந்த அளவுக்கு எதிர்த்தார், எல்லாருமே பண்ணி தான் இருக்காங்க.
ஆமா.
அது இதில் ஒன்றும் நான் ரொம்ப அதிகமாக சொன்ன நம்ம ஏதோ நம்ம பக்கம் இருக்கிறவங்களே நாமளே திருப்பி விடுற மாதிரி ஆகிடுமோன்னு நான் அஞ்சு நான் விட்டுறேன். மிகப்பெரிய விஷயம். அவங்களையாவது கூட இருக்க வேண்டிய அவன் தான். இவன் ஏன் சும்மா இருந்தான்னு நீங்கள் கேட்குறீங்களே, அதை அது முக்கிய முக்கியமான கேள்வி. அவன் வந்து சும்மா இருந்தான்னு நான் காட்டுறத விட வாடான்னு கூப்பிட்டுக்கலான்னு வந்து சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு அதான்
கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல். இன்று தமிழ் சமூகத்தில் இவ்வளவு தரவுகளை ஒரு ஆன்மீகத்தின் பக்கம் நின்று ஆன்மீகத்தின் பேரில் என்னென்ன ஆதிக்கம் நடக்கிறது அப்படிங்கிறத நீங்க தோல் உரிச்சிருக்கீங்க. முழுமையான ஒரு கடவுள் பற்றாளர் நீங்க, தமிழ் உணர்வாளர். தமிழர் ஆன்மீகத்தை எப்படி ஆரியர்கள் வடவர்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க, அதற்காக நாத்திக இயக்கம் போராடி இருக்கு, கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க என்ன போராடி இருக்கீங்க, இன்னைக்கு வரையும் நம்மளை சூத்திரர்களாகவும் நமது மொழியை நீச மொழியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிராக நம்ம என்ன போராடி இருக்கோங்கிறத முருகன் பின்னணியில இருந்து நீங்க பேசியிருக்கீங்க.
என்ன பண்ணுறீங்க? சிவாய சிவாய சிவாய.
பார்ப்போம், இந்த தமிழர் ஆன்மீகம் தமிழர் மெய்யிலை மீட்டெடுக்கக்கூடிய உங்க முயற்சி வெற்றி பெறணும். அதற்கு ஒரு சிறுதுளி உதவுகிற வகையில் இந்த நேர்காணல் அமைந்தால் அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.